ஹலோ வியூவர்ஸ், யாரிடமும் ஒரு அளவுக்கு மேல் கெஞ்சாதீர்கள், மன்னிப்பு கேட்காதீர்கள். உங்கள் மீது உண்மையான அன்பு இருந்திருந்தால் உங்களை கெஞ்ச விட்டிருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நின்று விடாதீர்கள். ஏனென்றால் அப்பதான் நாம நிம்மதியா வாழலாம். புரிந்து கொள்ளச் சொல்லி அவர்கள் பின்னால கெஞ்சாதீர்கள். உண்மையாக உங்களை அவர்களுக்கு பிடித்திருந்தால் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுவதில்லை. நாம் கெஞ்சுவதற்கு அவர்கள் யாரும் தகுதியானவர்கள் இல்லை. எப்போதும் விலை மதிக்க முடியாதவற்றைத்தான் மற்றவர்கள் இழப்பார்கள். எனவே யாருக்காகவும் எதற்காகவும் வருந்தாதீர்கள். அடுத்தவர்களின் கண்களாக நீ இருக்க விரும்பினால் கண்ணீர் சிந்த தயாராக இரு. சிலருக்கு வழிவிடு, அவர்கள் போகட்டும். அவர்கள் உனக்கு விடை அல்ல, உன் பாதைக்கு அவர்கள்தான் தடை. வண்ணத்தை வைத்து மனிதர்களை தீர்மானிக்காதே. வாழ்வின் அடிப்படை வண்ணத்தில் அல்ல, மனிதர்களின் எண்ணத்தில் உண்டு என்பதை விளங்கிக் கொள். சிலருக்கு பாவம் பார்க்காதே, அவர்கள் அவர்களுடைய தேவையில் சரியாகத்தான் இருக்கின்றார்கள். இழப்புக்களை எண்ணி வருந்தாதே. உயிரை தவிர எதை இழந்தாலும் திருப்பி அடைய உன்னால் முடியும். உன்னை நீ நிரூபிக்கும் வரை ஊமையாய் இரு. மண்ணிற்குள் மறைந்து இருக்கும் விதையே முளைக்கத் துவங்கும். நீ கடக்கும் பாதையில் சிலர் தெரியாமல் செய்வார்கள், சிலர் தெரிந்து செய்வார்கள். இருவரையும் கடக்க பழகு. சிலவற்றை கண்டு சிரியுங்கள், சிலவற்றை கண்டு சிந்தியுங்கள். சிரிக்காத நாட்களும் சிந்திக்காத நாட்களும் வாழ்வில் வீணான நாட்கள். தேவைக்காக பழகுவோரிடம் உண்மை அன்பை எதிர்பார்க்காதே. உள்ளத்தில் உண்மையும் உறுதியும் இருந்தால் உலகமே உனக்கு சொந்தம். இதை மறந்து விடாதே. அன்பாக பேசுகின்றார்களே என்று நினைக்காதே. சிலரின் அன்பு போலியானது. கோபப்படுகின்றார்களே என்று நினைக்காதே. சிலரின் கோபம் நம் நலனுக்கானது. சிரித்து பேசுகின்ற அனைவரும் நல்லவர்களும் இல்லை, முறைத்து பேசுகின்ற அனைவரும் கெட்டவர்களும் இல்லை என்ற புரிதல் உனக்கு எப்போது வருகின்றதோ அப்போதுதான் உனக்கு உண்மை புலப்படும். உங்கள் நேரத்தை உறிஞ்சும் சில அட்டை பூச்சிகளிடமிருந்து தள்ளியே இருங்கள். அது யாராக இருந்தாலும் சரியே. எல்லோரையும் மதிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. கண்ணாடியைப் போல இரு. யார் எப்படியோ அப்படியே அவர்களிடம் இரு. இதை மீறி நடந்தால் நீ ஏமாளியாவாய்.
சிலரிடம் பேசி பயனில்லை என்னும் போது மௌனம் சிறந்தது. பேசுவதிலே எந்த அர்த்தமும் இல்லை எனும் பொழுது பிரிவு மேலானது.
நல்லவர்களிடம் இருக்கும் ஒரு தவறுக்காக அவர்களை விட்டு விலகாதீர்கள். கெட்டவர்களிடம் இருக்கும் ஒரு நற்செயலுக்காக அவர்களிடம் நெருங்காதீர்கள். இரண்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். சில உறவுகளிலிருந்தும் சூழலிலிருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும், பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றியிருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களை பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பது நன்மையானது. கலன்று விடும் வரை சிலரின் முகமூடிகளை முகமென்றே நம்பிவிடுகின்றோம். அது நம்முடைய அதிபுத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடிப் போகாதே, அவமதிக்கப்படுவாய். உன்னை தேடி வரவை. உன் வாழ்வு அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கு. நீ எவ்வளவு கத்தினாலும் கேட்காத சில காதுகளுக்கு, அவர்களின் கண்களுக்கு விருந்தளி நீ யார் என்பதை. சிலரை கவனித்து கடந்து போங்கள். ஏனெனில் அவர்கள் கற்றுத்தரும் பாடம் ஏராளம். நம்மை புரிந்து கொள்ள யாருமில்லை என்ற நிலை வரும்போது அனைவரையும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தை ஒருபோதும் மாறாது. நடித்து பேசுபவனிடம் மனம் திறந்து பேசாதே, மனம் திறந்து பேசுபவர்களிடம் நடித்து பேசாதே. பார்க்கும் கோணம் சரியாக இல்லை என்றால் பார்ப்பவரின் கண்களுக்கு அனைத்தும் தவறாகத்தான் தெரியும். எதை இழந்தாலும் வருந்தாதே, அது உனக்கானதாக இருந்தால் இன்னொரு வடிவில் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். எப்பொழுதோ நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்தால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், அவமானங்களால் மட்டுமே ஒவ்வொருவரின் வாழ்விலுமே ஒரு தெளிவு கிடைக்கும். அதுபோல ஒரு சிலரின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ளவும் முடியும். நீ வேண்டாம் என்று விலகி நிற்கும் ஒருவரிடத்தில் போய் மன்றாடாதே, அழுகைகளோடு அவமானங்களும் வந்து சேரும். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் தன்மானம் என்ற ஒன்றே தெரிந்திருக்காது. நம் எல்லையில் நாமே நின்று கொள்வோம், அதுவே நமக்கு கௌரவம். மற்றவர்கள் வந்து நிறுத்தினால் அது அவமானத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும்.
இன்று சிலரின் நினைவே நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கும் நாம் தான் ஒரு காலத்தில் அவர்களோடு அதிகமாக பழகியிருப்போம். என்ன செய்ய, இவையெல்லாம் நம் விதியில் உள்ளது என்று மனதை தேற்றிக்கொண்டு வாழ பழகிக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காயத்திற்கும் சில உறவுகள் மருந்தாவார்கள். ஆனால் அந்த உறவுகள் ஏற்படுத்தும் காயத்திற்கு மருந்தே இல்லை. உன்னை மதிக்கும் உறவுகளிடம் தாழ்ந்து பேசணும், உன்னை மிதிக்கும் உறவுகளிடம் வாழ்ந்து பேசணும். வாழ்க்கையில் யாரும் கற்றுத்தராத பெரிய பாடங்களை சில உறவுகள் கற்றுத்தந்து விடுகிறார்கள். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே என்று. வாழ்க்கையில் சில உறவுகளை முழுமையாக நம்புவதால் தான் அதிகம் ஏமாற்றங்களையும் மாற்றங்களையும் சந்திக்கின்றோம். போலி உறவுகள் நிழல்களை போன்றவர்கள். உங்கள் இருண்ட நேரத்தில் அவர்களை எங்கும் காண முடியாது. இன்று உங்களுடன் இருப்பார்கள், நாளை உங்களுக்கு எதிராக இருப்பார்கள். அதிகமான உறவுகளை கொண்டிருப்பது பெருமையில்லை, உண்மையான உறவுகளை கொண்டிருப்பதுதான் முக்கியம். என்னிடம் பேசு என்று யாரிடமும் கெஞ்சாதீர்கள். பின்பு அவர்கள் அதையே ஒரு பழக்கமாக மாற்றி விடுவார்கள். வெறுக்கின்றார்கள் என்று தெரிந்தும் சிலரை பின்தொடர்ந்தால் வலியும் வேதனையும் மட்டுமே உனக்கு மிஞ்சும். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாகத்தான் பழகிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். ஒருவர் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி பேசுவதிலேயே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்று. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அன்பை பிறரிடம் பிச்சை எடுப்பதற்காக உங்களின் பெற்றோர் உங்களை பெற்றெடுக்கவில்லை. நம்பியவர்களை ஏமாற்றுகிறார்கள் சிலர், ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் பலர். இரண்டுமே வாழ்வை அழித்துவிடும் என்று தெரியாமல். பேச நேரமில்லை சிலருக்கு, பேச யாருமில்லை பலருக்கு. நேரம் ஒதுக்கி உங்களிடம் பேசுபவர்களை கொஞ்சம் மதிக்கவாவது கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் செலவு செய்வதை நேரத்தை அல்ல, அவர்களின் வாழ்க்கையை. நம்மிடம் பேச்சை நிறுத்தியவர்கள் எல்லாம் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அவர்களை கண்டுகொள்ளாமல் நகர்ந்து செல்லுங்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்தே வாழக் கற்றுக்கொள். வாழ்க்கை உனக்கு நிறைய விடயங்களை கற்றுத்தரும். நம்மை ஒருவருக்கு பிடித்தால் போதும், நாம் என்ன பேசினாலும் ரசிப்பார்கள். பிடிக்காமல் போனால் நாம் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். சிலருக்கு வேண்டும் போது வேம்பும் இனிக்கும், வேலை முடிந்து விட்டால் வெல்லமும் கசக்கும். எனவே யாரிடமும் அன்பிற்காக கெஞ்சி நிற்காதே.
பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். ஆனால் அதன் தரம் வேறு, தன்மை வேறு. அப்படித்தான் சில மனிதர்களும் புரிந்து நடந்து கொள்ளுங்கள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.